உடச்சிட்டாங்க. முடியம்மா முடியம்மா, எடுமா எடுமா. அதே அப்பா, இது உனக்கு பெருசாக கிடச்சிக்குதா?
வாடா, வாங்க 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 வா.
அப்பா, ஏம்மா
ஏய், தேங்காய் சரியா கூட உடையல.
ஏம்மா உடச்சிது நீங்கள் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்களா? நான் எங்களுக்கோசரம் தானே உடச்சிங்க. பருப்பு இல்லை இல்லை இல்லைம்மா, இல்லை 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 இல்லை, கல்யாணம்லாம் ஆகலை.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? கல்யாணம் ஆகலைல்ல? Okay okay. இவங்க யாரு?
என் தங்கச்சிம்மா அது.
உங்க சிஸ்டரா?
ஆ எனக்கு
உங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைல்ல?
மூணு
ஏம்மா
ஏன்
ம் ஒன்றோட பெரிய கலப்பாத.
ஏன் ஆயுரா?
பைக் ஓட்டுவீங்களா நல்லா?
ஐயோ, நான் கண்டன ஆறே ஓட்டுங்க,
லாரிலாம் வேணாம், பைக்ல ரொம்ப ஸ்பீடா லாங்லாம் போகணும், ஓட்டுவீங்களா?
டிஸ்க அடிச்சு அடிச்சு ஓட்டுங்க பயங்கரமா.
ஓ, அடிச்சடிச்சு ஓட்டுவீங்களா?
அருமையாக இருக்குங்க உங்க ஸ்வீட்டு பேச்சு, ஆ உங்க ஆ உங்கள் அழகான சிரிப்பு, உங்களை பார்த்தா வச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
ஸ்வீட். என்ன என்னன்னு சொல்லுங்க பாப்போம் கேட்ட.
எனக்கு அங்கே தெரியும், நீங்கள் இப்படி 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 இது பண்ணிட்டு சொன்னீங்கன்னா
நயன்தாரா.
ஐயோ அதே மாரி தான் இருக்கிறீங்க பழகுது. ஐயோ சிரிக்காதுங்க, வெக்க வெக்கமாக வருது எனக்கு வேறையா. வா போவோம், ஏதோ ஒரு கோயிலை பக்கம் தேடி.
நீ எங்கப்பா கூட்டு போற?
ஆ மதியானம் சாப்பாட்டுக்கு ஒன்றும் வையில்ல, ஏதோ ஒரு கோயில் குளம் இருந்தால் ஏதோ பொங்கல் ஏதோ தேங்காய் கிங்காய் உடஞ்சாங்கன்னா அதை பொறுக்கி சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த கோயில் பக்கம் உட்காந்துட்டு தான் கிடக்கணும்.
நீ எங்க கூட்டு போற? ம்
அப்புறமேட்டு நம்ம பழப்பு பிச்சை எடுக்கிற பழப்பு தான்.
சரி வா, வேற என்ன?
உன் புருஷன் தான் அடித்து துடைச்சிட்டான். போய் ஆமாம் சொன்னான், வயசான காலத்தில் எல்லாம் தேங்காய் உடச்சாங்கன்னா ஓடி நீ தான் டப்புன்னு பொறுக்கணும்.
சரி வாங்க, எங்கிட்டாச்சும் போய் உக்காரும். ஆ சரிப்பா.
ஆ என்னால் ஏஞ்சி எல்லாமே எடுக்க முடியாது, அதுக்காட்டி வந்து எல்லாமே பொறுக்கிட்டு போயிடுவாங்க. ஆ முதல் இடம் அப்படியே உக்காரு. ஆ ஆ ஐயோ ஆ அம்மா, ஒருத்தன் கூட ஒன்றும் ஒருத்தன் கூட ஒன்றும் வரலம்மா.
நீ யார் வரல?
இன்னைக்கு சாப்பாட்டுக்கு என்ன வை தான் கடவுள் விட்றாரா பார்ப்போம். ஆ யார் வரவங்களான்னு பார்த்துக்கிட்டு உக்காந்துருக்கணும்.
கடவுள் தான் தெரியும்.
கடவுளே யாராச்சும் ஒருத்தவங்களை வர வையும், பசி வேற பிள்ளைக்கு வேற ரொம்ப இருக்குது. சாமி வேண்டிக்குமா, அப்படின்னா தான் எதோ கிடைக்கும். இல்லைன்னா அவன் வந்து உன் புருஷங்காரன் வந்து கேப்பல் படுத்துவான். வேறு அம்மா பிள்ளையும் அப்பனும் வந்து பிச்சை எடுக்க உக்காந்துக்கிட்டான் ஒரு கோயிலில் அப்படின்னுவான்.
ம் ஆமாம்.
ஆ அம்மா சொன்னா ஒரு ஆள் வந்துட்டு இருக்கிறாங்க அம்சமாக ஒரு பொண்ணு ஒன்று, அது எதையோ நல்லா பணக்கார விட்டு பொண்ணு போல இது, எதோ பிச்சை கிச்சை எதோ போடுவாங்க.
என்னப்பா? சரி ம்
நீ அவசரப்பட்டு எதுவும் சொல்லிவிடாத. உடச்சோன்னே ஃபஸ்ட் ஆளாக நீ தான் ஓடி பொறுக்கணும்.
சரிப்பா.
ஆ பாரும்மா, பெரிய பணக்கார விட்டு பொண்ணு பழகுதுமா, எதோ போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அம்மா
சீக்கிரம் தேங்காய் உடைங்கம்மா, சுத்தி சுத்தி வாரீங்க.
இருங்க, சாமி கும்பிட்டு வரேன்.
கும்பிட்டது போதுமா?
என்ன அவ்வளோ
ஏறுமா,
எத்தனை நாளா
அர்ஜென்ட்டு?
அவங்க
கும்பிடுறீங்க கடவுளை?
உடச்சிட்டாங்க. முடியம்மா முடியம்மா, எடுமா எடுமா. அதே அப்பா, இது உனக்கு பெருசாக கிடச்சிக்குதா?
வாடா, வாங்க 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 வா.
அப்பா, ஏம்மா
ஏய், தேங்காய் சரியா கூட உடையல.
ஏம்மா உடச்சிது நீங்கள் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்களா? நான் எங்களுக்கோசரம் தானே உடச்சிங்க.
ஷோ,
ஆ
உட்காரு.
ஏம்மா என்ன நேற்று கடனு ஏன் தேங்காய் சரியான முறையில் உடையல?
ஆ
எனக்கு கல்யாணம் ஆகணும்னு வேண்டியிருக்கேன், அதனால அப்படியே.
கல்யாணம் ஆகணும்னு வேண்டியிருக்கிறீங்களா?
ஆமா, கல்யாணம் ஆகணும்னு. அது கிடைச்சா உங்களை மாதிரி ஒரு ஹேண்ட்ஸமா.
எப்படியாப்பட்ட மாப்பிள்ளை கிடைச்சா உங்களுக்கு போதும்? என்னை பார்த்தா எப்படி இருக்குது? ஒரு ஆமிஷமாக இருக்கிறேன், வயலாவது நீங்கள் உடச்சி போட்ட தேங்காய் எடுத்து பொறுக்கி தின்னுட்டு உக்காந்துருக்கேன்.
இல்லை, இவ்வளோ ஹை கிளாஸாக பிச்சைக்காரனா இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். நீங்கள் ஏன் பிச்சை எடுக்கிறீங்க?
ஐயோ, அந்த கொடுமை ஏம்மா கேட்குறேன்? இது ஒருத்தனுக்கு ஒரு படுபாய் ஒரு படு இல்லை இல்லை இல்லைம்மா, இல்லை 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 கல்யாணம்லாம் ஆகலை.
உங்களுக்கு கல்யாணம் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? கல்யாணம் ஆகலைல்ல? Okay okay. இவங்க யாரு?
என் தங்கச்சிம்மா அது.
உங்க சிஸ்டரா?
ஆ எனக்கு
உங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைல்ல?
மூணு
ஏம்மா
ஏன்
ம் ஒன்றோட பெரிய கிளப்பாத
ஏன் ஆயுரா? என்னம்மா நான் என்னம்மா சொன்னேன்?
என்ன ஒரு அண்ணனை மரியாதை கொடுக்க மாட்டாங்க, இவ்வளோ பேசுறாங்க.
ஏம்மா அவங்களுக்கு கல்யாணம் ஆகணும்னு சொன்னாங்க. நான் என்ன பண்ணேன் தெரியுமா? எனக்கும் கல்யாணம் ஆகலைன்னா நீ ஏம்மா அது கவலைப்படுற? ஆ சொல்லுமா. ஏங்க என்னை பார்த்தா பிச்சைக்காரன் மாதிரியா இருந்தது.
இல்லைங்க, ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க. அந்த ட்ரெஸ்ஸிங்லாம் நல்லா பண்ணீங்கன்னா வேற லெவலுங்க.
என் தங்க என் தங்கச்சிக்கு ரொம்ப நாள் கல்யாணம் ஆகலைங்க.
உங்க தங்கச்சை பார்த்தா கூட கொஞ்சம் டவுட் வருது, ஆனால் உங்களை பார்த்தா சான்ஸே இல்லைங்க. செம்மையா இருக்கு.
இப்படி இல்லைங்க, நான் சொல்ல வந்த கதை கேளுங்க.
ஆ,
நாலு பேர் சொன்னாங்க, ஏன்பா நீயும் கல்யாணம் பண்ணலை, உன் தங்கச்சியும் கல்யாணம் பண்ணி வைக்கல, இதே மாதிரி இந்த ஊரில் இந்த கோயில் ஒன்று இருக்குது, நல்லா சக்தி வாய்ந்த கோயில், நீங்கள் அங்கே போய் நான் உக்காந்துருந்தீங்கன்னா நல்லா கல்யாணம் சீக்கிரமாக முடிஞ்சிடும், உங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே முடியும் அப்படின்னு சொன்னாங்களா. அதனால தான் நான் வந்து உக்காந்துருந்தேன். கூட உக்காந்தோடனே சட்டை வேர்க்குதுன்னு சொல்லிட்டு அவுத்து விட்டுக்கிட்டு ஒரு காலை தூ தூக்கி விட்டுக்கிட்டு அவசரத்தில் போட்டதில் தேங்காய் உடச்சிங்களா?
அதை நீட்டா பட்டன் போடுங்க. ஏன் இப்படி போட்டிருக்கீங்க?
அந்த உடச்சி அப்போ என்ன பண்ணிட்டா உடனே
ஐயோ, கேட்டிருந்தா நானே கொடுத்துருக்க போறேன் தேங்க. ஏங்க நீங்க வேற பேண்ட் எல்லாம் இறக்கி விடுங்க இவ்வளோ.
ஏங்க தேங்காய்னா தேங்காய்னா எனக்கு ஒரு ஆர்வங்க.
ஓ, நீங்க பிச்சைக்காரன் தானே நீங்க?
ஆ அட பாவி, என் ஃபோனை பாருங்க எப்படி இருக்குதுன்னு.
அப்போ பிச்சை ஒரிஜினல் பிச்சைக்காரன் தான்.
ம் புரியுமா? அது இதுவரை எங்கத்தான் உள்ள போய் பாத்தியா எப்படியாப்பட்ட ஃபோன் வச்சுக்கிறேன் பாத்தியா?
காட்டுங்க, சூப்பரா இருக்கு.
ஆ
நான் கூட சிம்பிளா தாங்க வச்சிருக்கேன், நீங்க சூப்பரா வச்சிருக்கீங்க.
ஆ
இந்த மாதிரி போன் இது எவ்வளோங்க வரும்? இந்த மாதிரி போன் வச்சுட்டு இங்க உட்காந்துருக்கீங்க.
ஏங்க இதெல்லாம் வச்சா தாங்க கல்யாணம் ஆகுமா? பந்த பந்தாப்பு காட்டிட்டு வந்து உட்காரக்கூடாதாங்க.
பைக் ஓட்டுவீங்களா நல்லா?
ஐயோ நான் கண்டன ஆறே ஓட்டுங்க,
லாரிலாம் வேணாம், பைக்ல ரொம்ப ஸ்பீடா லாங்லாம் போகணும், ஓட்டுவீங்களா?
டிஸ்க அடிச்சு அடிச்சு ஓட்டுங்க பயங்கரமா.
ஓ, அடிச்சடிச்சு ஓட்டுவீங்களா?
ஆ
அப்பனா ஓகே.
ஒன்னே ஓட்டிட்டு போயிடுவோம்மா.
இவங்க ஏன் இவ்வளோ இதுவா இருக்காங்க?
சாக்கிர பொழைச்சிக்கம்மா.
உங்க சிஸ்டர் தானே, ஏன் இவ்வளோ வயித்தெரிச்சலா இருக்காங்க?
ஐயோ அப்படி கிடையாது.
ஆ
எனக்கு வந்து இவ்வளோ கல்யாணம் நடக்குன்னு சொல்லிட்டு வந்தேன்னா இவன் அண்ணங்காரன் என்ன பண்ணிட்டானா, இவன் வந்து
ஆ, அண்ணனுக்கு தான் ஃபர்ஸ்ட் கல்யாணம் ஆகும், அடுத்தது உங்களுக்கு.
அருமையாக இருக்குங்க உங்க ஸ்வீட்டு பேச்சு, ஆ உங்க ஆ உங்கள் அழகான சிரிப்பு, உங்களை பார்த்தா வச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
ஸ்வீட் எனக்கு தான் பிடிச்சிருக்குங்களே. சரிங்க, அப்பத்துல இருந்து நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம், உங்க பேரை கூட கேட்கல. உங்க நேம் என்ன?
என் நேமு கேட்டிங்கன்னா நீங்களே அதிர்ச்சி ஆகிடுங்க.
ஏங்க
டைமண்ட் பாபுங்க.
ஏன் இப்படி வச்சிருக்கீங்க பேரு?
ஐயோ கொஞ்ச நாளாக துபாயில் டைமண்ட் கடை வச்சுருந்தேங்க. அதில் நஷ்டமாக ஆகி போச்சுங்க.
அங்க இருந்து ஏங்க இங்க வந்தீங்க இந்த கோயிலுக்கு?
ஐயோ, இதை பிடிச்சி இது எந்த சேனத்தில் என் கூட பிறந்ததோ.
இவங்க பேர் என்ன?
அவங்க பேரா குட்டி சொன்னாங்க.
ஓ, குட்டி சொர்ணா.
ஆ, குட்டி சொன்னாங்க.
ஆனா ஏன் முறைச்சிட்டே இருக்காங்க, சிரிக்கவே மாட்றாங்க?
அவங்க
நான் எடுத்துக்கிறேன். சும்மா இருந்துரு, நான் சும்மா இருக்கேன். நான் வாடு கொம்பிழுக்கிறாங்க.
இப்போ என்னம்மா சொல்கிறேன்?
ஏ நான் தாம்மா கேட்டேன், உன்னை ஏன் முறைக்கிறீங்க, ஏன் இவ்வளோ கோவமா இருக்காங்க?
ஏம்மா, நான் ஃபர்ஸ்டில் எப்படி இருந்தேன் அப்படி தானே இருந்தேன். இப்போ ஒன்றால தான் நான் இந்த நிலைமைக்கு வந்தேன்.
இதாங்க, இதை தேங்காய் சாப்பிட்டுட்டாச்சும் உட்காந்துருங்க.
ஆ சரி, உங்கள் நேம் என்னங்க?
என்ன என்னன்னு சொல்லுங்க பாப்போம் கேட்டேன்.
எனக்கு அங்கே தெரியும். நீங்கள் விடு இப்படி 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 இது பண்ணிட்டு சொன்னீங்கன்னா
நயன்தாரா.
ஐயோ அதே மாரி தான் இருக்கிறீங்க பழகுது. ஐயோ, சிரிக்காதுங்க, வெக்க வெக்கமாக வருது எனக்கு வேறையா. சோ
எங்க உங்க வீடுலாம் இங்கதான் இருக்கா?
இருக்குங்க,
உங்க வீட்டை பார்க்கலாமா?
இப்போ பார்க்க முடியாதுங்க.
ஏன்?
ஒரு எடுபட்டு பையன் வாடா போ. ஐயோ.
மச்சான் கொஞ்சம் வேலை கிடைச்சாவது கொஞ்சம் லைஃப் மாறுண்டா மச்சான். அதனால தான்டா என்னடா பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. சரி மச்சான் இரு, நான் கூப்பிட்றேன். கோயிலுக்கு வந்துட்டேன், ஃபோன் பேசக்கூடாது. நான் முடிச்சுட்டு நான் கூப்பிட்றேன். கற்பூரம் கும்பிட்டு எக்ஸாமுக்கு வரைய இது டைம் ஆயிடுச்சு, மணி பத்து மணி ஆயிடுச்சு. கட் பண்ணுறா. அப்பா முருகா, நான பண்டிகா பையன், ஆ நீ தான் துணை, எல்லாரும் நல்லா இருக்கணும். எனக்கு ஒரு நல்ல வழி காட்டுப்பா, எக்ஸாம் எழுத போகிறேன். கோயிலுக்குள்ளே நொய்யுக்குள்ளேயே பல பலன்னு தெரியுது கண்ணுக்கு. இருக்கட்டும், ஒரு ஓரமாக பேசிக்குவோம். ஹாய், நல்லா இருக்கீங்களா?
ஹாய்.
கோயிலுக்கு வந்தீங்க?
நீங்க சாமி கும்பிட வந்தீங்களா?
ஆ நல்லா இருக்கேன். ஆ சாமி கும்பிட தான் வந்தேன். எங்க பூசாரி இல்லை, அது சா பூசாரி இல்லைங்களாங்க?
சா ஆ இருந்தாரு.
ஆ
இப்போ யாரும் இல்லை.
ஐயா ஐயா, எட்டி பார்த்துட்டு இருக்கீங்க?
இல்லை, இங்க ரெண்டு பேர் இருந்தாங்க, பின்னாடி போயிருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க.
ஓ, ரெண்டு பேர் இங்கே இருந்தாங்களோ?
ஆ
சரி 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 சரி. என்னங்க சாமி உள்ளே இருக்குன்னு பார்த்தா வெளியே நிற்கிது.
ஐயோ, ஏங்க நீங்க காமெடி பண்றீங்க?
ஐயோ காமெடிலாம் சொல்லுங்க. உங்களை நான் யதார்த்தமாக சரி உள்ளே வரேன். அந்த ஒளிவட்டம்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது பார்க்கக்குள்ளேயே உங்களை பா ஆ உங்களை பார்த்தோன்னே பளிச்சு.
அப்படியே இருக்கேன். இல்லை, இந்த ட்ரெஸ்ல கண்ணாடி இருக்கிறதுனால அப்படி தெரிஞ்சிரு.
ஐயோ ட்ரெஸ் உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். எனக்கு எக்ஸாம் எழுத டைம் ஆயிடுச்சு.
அப்படியா, படிக்கிறீங்களா?
ஆமாம், டிஎம்சி எக்ஸாம். ஆமாங்க. சரிங்க, சரி போயிட்டு வரேன். ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிட்டு போகணுங்க. என்னோட எக்ஸாம் ரிசல்ட் இங்கேயே தெரிஞ்சிருச்சுங்க. நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
என்னங்க வந்ததுல இருந்தே ஒரு மாதிரி பேசுறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல.
மா
இந்த கோயில்ல இருக்க எல்லாருமே ஒரு மாதிரி தான் பேசுறாங்க, என்னன்னு ஒண்ணுமே புரியல.
அச்சோ, இந்த கோயிலோட வரலாறு உங்களுக்கு தெரியாதாங்க?
எனக்கும் ஆகுற மாதிரி தான் இருக்கு, ஆனா ஒண்ணும் புரியல. எல்லாம் வரவங்க எல்லாருமே ஆயிருமா?
சீக்கிரமாக ஆயிரும். ஓகேங்களா? வந்துட்டீங்களே? ஓகே, பாய் பாய், போயிட்டு வரேங்க.
சரி, ஓகே ஓகேங்க.
பார்ப்போம். நைஸ்.